என்னாச்சு மதியானம் வந்துட்டீங்க, என்ன விஷயம்? என்னையா?
ஒன்றும் இல்லைம்மா, பஜார் போக வேண்டியது இருக்கேன். படம் போய் போகிறவ, அதான் நானும் வந்துட்டேன்.
பஜாருக்கா? எதுக்குங்க?
சொல்கிறேன். ஏம்மா தம்பி முழிச்சிருக்கான்.
ஏம்மா?
சரி தம்பியை கொஞ்சம் தூக்கிட்டு போங்களேன் ரெண்டு பேருமே. அந்த ரூமுக்கு போங்க. சாமியா கிட்ட நான் கொஞ்சம் சொல்லணும் தான், சொன்னதுக்கப்புறம் வந்து பேசுங்க.
சரிங்க ஐயா. தம்பி தூங்குறாங்க, இருக்கட்டும் இதில்.
சரிம்மா, அப்போ தூங்கட்டும். நீங்கள் வெளியே பேசிகிட்டு இருங்க, நான் கூப்பிடுத்தேன் பேசிட்டு.
சரியா. சரி உட்காருங்க.
நான் வாரேன் வாரேன். சாமியா நான் சொல்கிறேன், ஆனால் கோவப்படக்கூடாதானே.
நான் எங்கே கோவப்பட போகிறேன்னு சொல்லுங்கள்.
நான் ஊருக்கு போகிறேன் நைட்டு. போயிட்டு நாளைக்கு நைட் கிளம்பிடுறேன். நாளை வச்சு காலைல வந்துடுவேன். ம்
ம் சரிங்க. அதான் அத்தை அம்மாலாம் இருக்காங்களா, அப்புறம் என்ன மச்சான் இருக்குல்ல?
உங்கள் அம்மா அப்பா எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியுமா? நான் தான் வர சொன்னேன்.
தம்பி பார்க்க வர சொன்னீங்களோ?
தம்பியை பார்க்கறதுக்கு தான் வர சொன்னேன். உங்களுக்கு துணைக்கு வேணும்ல, நைட்டு அம்மாவும் நீனும் ஒத்தியில் இருப்பீங்களா, அதான் உங்கள் அப்பாவையும் வர சொன்னேன். எதுனா சொல்லு, பக்கத்தில் சோறாக வர சொல்கிறேன் நைட்டு, சரியா? அவளுங்க இருப்பாள்.
எதுக்குங்க?
உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அம்மாவுக்கெலாம் பாச தெரியாது, எதெல்லாம் எதுவும் வேணும்னா எதுவும் சொல்லணும்னா அதுக்காக தான், சரியா? நான் மட்டும் ஊருக்கு போகல, பவி நான் பாலா மூணு பேரும் போகிறோம்.
மூணு பேர் போகிறீங்களா? என்ன ஆச்சுங்க? நம்ம வீட்டுக்கு போகிறீங்க?
ஆமாம், நம்ம வீட்டுக்கு தான். நாளைக்கு நந்தினிக்கு வளகாப்பு, அதான்.
என்னது வளகாப்பா?
ஆமாம், எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற? நாளைக்கு வளகாப்பு நந்தினிக்கு.
ஷாக் ஆகாம வேற என்ன செய்வாங்க? என்னங்க சொல்றீங்க? நாளைக்கா?
ம் ஆமாம், நாளைக்கு தான் மத்தியானம். அதான் நைட் நாங்கள் கிளம்புறோம். அவன் என்னை வராண்டான்னு தான் சொன்னான், நான் தான் போகிறேன்.
வரேன்னு சொல்லிச்சா மச்சான். ஏன்
நீயும் தம்பி இங்கே இருக்கீங்களா? அப்புறம் உங்களுக்கு எதுனா வாங்குறதுக்கு என்ன செய்ய, அதுக்கு தான்.
நீங்கள் மட்டும்தான் வரேன்னு சொல்லிச்சா, இல்லை எங்களையும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டா?
சௌமியா நீ கோவப்படாத, கொஞ்சம் சொல்கிறது கேளு. அவனுக்கு எல்லாரும் வரணும்னு தான் ஆசை, புரியுதா? தம்பி பிறந்துட்டாம்னா அவளுக்கும் ஏழு முடிய போகுது, வளகா போட்டு கூப்பிட்டு போயிடலான்னு தான் உன்னை கூட்டு வர சொல்லி சொன்னான். ஆனால் அம்மா விட மாட்டேக்காங்க.
அத்தையா? எதுக்கு?
தம்பி பிறந்து ஒரு வாரம் தானே ஆகுது, அதான் இப்போ உன்னையும் தம்பி அவ்வளோ தூரம் அழைக்க முடியாது, உனக்கும் உடம்பு வீக்காக இருக்குங்க.
ஃப்ளைட்டில் தானே போகிறீங்க, அப்புறம் என்ன?
ஏன்னா விருப்பம் தான் சாமியாக கூப்பிட்டு வரேன்னு சொல்லுது. அம்மா விட மாட்டேக்காங்க, அவன்கிட்ட கோவப்பட்டாங்க. நான் என்ன சொல்ல சொல்லு? நந்தினிட்ட வேற கோவப்படுதாங்க தெரியுமா? அன்றைக்கி ஏசி விட்டாங்க நந்தினியை வேற. நீ தான் அவனை கட்டாயப்படுத்துறியா இப்போயுமே வளக போடணும்னு சொல்லி? ஆ நான் ஒம்பதுல தானே அவனை போட சொல்லி சொன்னேன், நீ ஏன் அவனை கட்டாயப்படுத்துற அப்படின்னு அவன் அம்மா நந்தினியை வேற திட்டிட்டாங்க தெரியுமா? அவனுக்கு அந்த கோவம் வந்துட்டு, இனிமேல் நந்தினிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நானும் பலம் அம்மாட்ட சொல்கிறேன், கேட்கவே மாட்டக்காவ. என்ன செய்ய?
சரி அத்தை சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னீங்களா இந்த விஷயம் உங்களுக்கு எப்போ தெரியும்?
அது லாஸ்ட் எக்ஸாம் அன்றைக்கே சொல்லிட்டான் அவன். மறுநாள் காலைல சொல்லிட்டான், அழகாக வைக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன்டா, செம்மையாக வருவாளா எப்படின்னு. நாங்கள் தான் வை அப்படின்னு சொல்லி சொன்னோம். மறுநாள் டேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டான்.
டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சுக்கலாம். உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? என்கிட்ட சொல்லுன்னு தோணலையே உங்களுக்கு?
அம்மா சொன்னால் கேட்க மாட்டேக்காங்க. அப்புறம் உன்ட்ட சொன்னால் நீ வருவேன்னு சொல்லுவ. அப்புறம் நான் இங்கே என்ன தான் செய்ய? அதான் போகிறப்ப உன்ட்ட சொல்லிக்கலான்ட்டு உன் மச்சான் சொல்லிட்டான் பாலா. அதனால தான் பவிட்டையும் சொல்லி வச்சுருந்தோம், அம்மாட்டையும் சொல்லி வச்சுருந்தோம், உன்ட்ட இதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு.
அத்தை வரலையா அப்போ?
அம்மா நானும் வரமாட்டேன், சாமியாவும் பிள்ளையும் விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க.
அதுக்கு தான் அம்மா வர சொல்லியிருக்கீங்களா? இப்போ அம்மா வந்துட்டாங்களா? அப்போ அத்தையை கூட்டு போக வேண்டியதுதானே? வளையல் போடணும்ல அத்தை.
அதுவும் சொல்லியாச்சு. அப்படி சொன்னதுக்கும் அம்மா கோவம் தான் வருது. மாமியார்னோடனே அண்ணன் மோகனோடனே வளகாப்போட போயிட்டாங்க என் பிள்ளைய விட்டுட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க யாரும். உங்கள் அம்மா உங்கள் ஊரில் உள்ளவங்க சித்தி யாராவது சொல்லிடுவாங்கன்ட்டு வருத்தப்படுறாங்க அம்மா.
அதை நான் தானேங்க சொல்லணும். யார் சொன்னால் என்ன? எனக்கு வளையல் போட்டாங்களா அத்தை, அப்போ அவளுக்கு போடணும்ல. கூட்டு போங்க, நான் சொல்கிறேன் அத்தைட்ட. இப்போ என்னையும் தம்பியை கூட்டு போய் தான் ஆகணும் நீங்கள். நான் கண்டிப்பாக வருவேன். அது எப்படி அவள் வளகாப்பு நான் இல்லாமல் இருக்க முடியும்? நான் போவேன், என்னையும் கூட்டு போங்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் ஆசைப்பட தானேங்க அவள் வந்தா, அப்போ நான் இருக்கணும்னு அவள் ஆசைப்பட மாட்டாளா? இனி கூட்டு போங்க.
உன் உடம்பு வீக்காக இருக்குங்க, கூட்டு போய் அலைஞ்சா உன் உடம்பு கூட கொஞ்சம் முடியாமல் போகும், டயர்டாகுவ அப்படிங்காங்க. நான் என்ன சொல்ல சொல்லு, எனக்கு விருப்பம்தான்.
இங்கே ஒரு ஆறு மணி நேரம் இருந்து தானேங்க போகிறோம். ஆறு மணி நேரம் தானேங்க. இங்கே எல்லோரும் வரீங்களாங்க? நான் அங்கே போய் ரெஸ்ட்டுனாலும் எடுத்துக்கிட்டேன். வேலை எதுவுமே செய்ய மாட்டேங்களாங்க. கூட்டிகிட்டு போங்க.
நீ சொன்னா காணுமா, அம்மா விடணும்ல, அம்மா திட்டுறாங்கல்ல. உன் மச்சாங்காரன் வேறு என்ன சொல்லுதானே தெரில, அவன் வேறு கூட வந்து திட்டுவான். அம்மா இப்படி சொல்லிட்டாவெல்லாம் திருப்பி அவன் தான் வர வச்சான்னு சொல்லிட்டு அம்மா அவன்கிட்ட சண்டை போவாவ.
நான் அத்தை சொல்லுதேன், அத்தையும் கூப்பிட்டு போவான். ம், நானாக தான் கூப்பிட்டு போய் சொல்ல சொன்னேன். உங்கள் பையன்கிட்ட நான் சொல்கிறேன்.
நாங்களே சொல்லுதான் அம்மா கேட்க மாட்டேக்காவ.
எதுக்குங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
நான் என்ன பண்ணேன், ஏன்ட்ட கோவப்படுத?
இப்போ நாங்களாம் இல்லாமல் தம்பி இல்லாமலே வளகாப்பு நடக்க போதா? மச்சான் ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை பாருங்க. நந்தினி கூட ஃபோன் பண்ணி சொல்லலை பாருங்க. இப்போ நான் எதுவும் பேச மாட்டேன். மச்சான்டையும் சரி நந்தினிட்டையும் சரி, வளகாப்பு முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஏய்க்கு அப்படி சொல்லுத?
இப்போ நான் மச்சான்ட்ட ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன்னா மச்சான் டென்ஷன் ஆகும், வருத்தப்படும் ரொம்ப. அதனால் வேண்டாம், அது அப்படியே வளகாப்பு முடியட்டும். வந்து நீங்கள் வருவாளை வளையல் போட்டு அதுக்கப்புறம் நான் அவட்ட பேசிக்கிறேன், மச்சான்ட்டே பேசிக்கிறேன். ஆனால் என்னை கூட்டு போகணும். இப்போ டிக்கெட் போட்டிங்களா? எனக்கு தெரியாது, போடுங்க மறுபடியும். என்னை கூட்டு போங்க, அவ்வளோதான். நான் வளகாப்பு போடுவேன், நான் எதுவும் பேச மாட்டேன் மச்சாட்டையும் நந்தினிட்டையும்.
டிக்கெட் போட்டாச்சு, மறுபடியும் போடணுமா? என்னது இனிமேல் தனியாக போட்டு நீ தனியாக வந்துடுவியா?
என்ன கிண்டலாக பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்கள், ரெண்டு இடத்தையும் சேர்த்து போடுங்க.
சொன்னால் கேளு சாமியா. இப்போ அம்மாலேருந்து அம்மா சண்டை போடுவாங்க.
நான் அத்தனை சண்டை போட்டுக்கிட்டேன், நீங்கள் விடுங்க.
உடம்பு வீக்காக இருக்குன்னு சொன்னால் கேளேன்.
அதை நான் தான் முடிவு பண்ணணும், என் உடம்பு எப்படி இருக்குன்னு. நான் போயிட்டு வருவேன். என் உடம்புக்குலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் ஆகாது.
நீ சொன்ன கேட்க மாட்டே. எனக்கு என்ன பாலா வர சொல்லி தான் அவன்கிட்ட கேளு.
பின்ன என்னையும் தம்பியும் விட்டுட்டு நீங்கள் தான் போனால் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? அவனுக்கு முடியல, அதனால இங்கே இருக்குன்னு அர்த்தம்.
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களோ?
இல்லை சாமியா, அம்மா சண்டைக்கு வராங்க கூட்டு வரேன்னா நான் என்ன செய்ய சொல்லு? நீ என்ன கூட்டு போங்கங்க.
இதெல்லாம் ரெண்டு நாளாக என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த விஷயத்த.
சண்டை போடுன்னு தெரிஞ்சு தானே நாங்கள் சொல்லாமல் இருந்தோம். போகிற நேரத்தில் சொல்லிட்டு போயிடலான்னு சொன்னோம். நீ போகிற நேரத்தில் இப்போ விட மாட்டேக்க.
எனக்கு தெரியாது. இப்போ டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்கள், உங்கள் டிக்கெட்டை. இன்னொரு டிக்கெட் சேர்த்து புக் பண்ணுங்கள் ரெண்டா. சரி தம்பி தூங்குதான், பார்த்துக்கோங்க. நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
குளிச்சுட்டு வா. நீ இருந்துக்க சௌமியா, சொன்ன கேளு. இதுக்கப்புறம் நான் கூட்டு போனால் உங்கள் மச்சான்ட்டையும் நான் திட்டு தான் வாங்கணும், உங்கள் அத்தைட்டையும் நான் திட்டு தான் வாங்கணும்.
கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாதா?
சௌமியா என்ன நந்தினி மாதிரி அடம்பிடிக்க சொன்ன கேட்க மாட்டியா?
நந்தினி வளகாப்புக்கு நான் வருவேன். நான் வளையல் போடணும்ல மைனியா?
போடு உன்னை போடணான்னு சொல்ல அவங்க வருவாள், போட்டுக்க, எடுத்துகிட்டு வர வரும்போது.
நீங்கள் எதையும் சொல்லிட்டு போங்க, நான் கேட்க மாட்டேன். நான் குளிச்சுட்டு வரேன். எனக்கு டிக்கெட் போடுங்க.
ஹலோ சொல்லுடா, என்ன? வா உடனே வா, வீட்டுக்கு வா. பிற போகும்போது நான் எடுத்துருவோம். என்னடா என்னாச்சு? வா ஏன்டா, வா வந்து சரி. சரி இரு வரேன். என்ன ஆச்சுடா? ஏன் குறைச்சன இப்போ உடனே உன் குழந்தைகிட்ட கேளு என்னன்னு. இப்போ என்ன சொல்றான்னு கேளு. என்னம்மா என்னாச்சு, என்ன வேணும்?
சரி நீங்களும் யாருமே என்கிட்ட சொல்லல மச்சான். நீங்கள் பவி கூட சொல்லாமல் வச்சுருக்கீங்க நீங்கள்.
என்னாச்சு? அதுக்கு தான் இவ்வளோ கோவமா? இப்போ என்ன சொல்கிறா? இப்போமே என் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு அவ கூட இன்னொரு டிக்கெட் போட்டு கூப்பிட்டு போங்கங்க. சொல்லு புரிய வைக்க வேண்டியதானே எருமாடுக்கு. நீ சொல்லு, நான் இவ்வளோ தரம் சொல்லியாச்சு கேட்க மாட்டக்கா. நீ சொல்லு, சொல்லி புரிய வை உன் குழந்தைகளுக்கு. சௌமியா உன்னை கூட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கம்மா அம்மா. உனக்கு உடம்பு வீக்காக இருக்கும், அவ்வளோ தூரத்துக்கு அழைக்க வேண்டாங்காங்க. தம்பியும் பச்சை பிள்ளைலாம், அவனுக்கு உடம்பு ஒத்துக்குமா என்னன்னு தெரில, அதான் சொல்கிறாங்க. தம்பி கயிறு கட்டாமல் வெளியே கூட்டு போகக்கூடாதுங்காங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? இருந்துக்காங்க. நாங்கள் வளகா போட்டு அவ்வளோ இங்கே கூட்டு தானே வருவான். கயிறு கட்டி கூட்டு போனாலும் அவிய ரெண்டு பேரும் இல்லாமல் எப்படி கயிறு கட்ட?
டயர்லாம் அவங்க வந்த பிறகு கட்டிக்கலாம் மச்சான் கேட்டு. ஆனால் கூட்டு போங்க மச்சான். நான் வளகாப்புக்கு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? நான் வளையல் போடணும்ல நந்தினிக்கு.
அதுவும் சொல்லியாச்சு, வாங்கிட்டு வர வந்த பிறகு போட்டுக்கா அவளுக்குன்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டக்கா. சௌமியா கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்கிறது எங்கள் விருப்பம் இல்லை, புரியுதா? எங்களுக்கும் ஆசை தான் கூப்பிட்டு போகணும், தம்பியை கூப்பிட்டு போகணுன்ட்டு. ஆனால் என்ன செய்ய, அம்மா அப்படி சொல்கிறாங்க, அவங்களுக்கு தானே தெரியும். அப்புறம் நம்ம வீம்புக்கு ஏதாச்சும் பண்ணிகிட்ருக்கக்கூடாதுல்லாமா, அதுக்கு தான் சொல்கிறோம். அம்மாவுக்கு தானே தெரியும் அவனோட உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் தம்பியும் இடம் மாற்றுறது எப்படி ஒத்துக்கணும்னு தெரியாதல்ல அம்மா. இவ்வளோக்குள்ள சொல்லி நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு எதுவும் உடம்புக்கு முடியலன்னா என்ன செய்ய? அதுக்கு தான். சரி அவங்க தான் வந்துடுவாங்கல்ல ரெண்டு பேரும். இப்போ நந்தினி அங்கேயே இருக்க போகிறான். சரியா? புரிஞ்சுக்காமா. சரியா? கூட்டிகிட்டு வந்துடுவான் அவன் உடனே. சரியா?
ம் சரி
எப்பா உங்கள்கிட்ட நீ சொன்னு புரிஞ்சுக்கிட்டாடா. நான் இவ்வளோ நேரம் சொல்லி பார்த்தா கேட்கவே மாட்டக்கா. ஊட்டிட்டு தான் வாங்கணுன்னா இப்போ பாரு என்ன செய்ய, எல்லாரும் அப்படி தானே இருக்காவ. சரி சரி நான் போயிட்டா.
மச்சான் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
ஒம்பது மணிக்கு தான் கிளம்புறோம். ஏன்னா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கான் அக்காளுக்கு, நந்தினிக்கு, பிரியாளுக்கெல்லாம். அதனால் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு வந்து அதான் கிளம்ப வேண்டியதான்.
வளகாப்புக்கா குரூப் சரிக்கா?
இல்லை இல்லை, நந்தினிக்கு வந்து கேட்டிருக்க போல், அக்காவும் கேட்டா வந்தாலும் அக்காக்கு எடுத்துக்க சொன்னான். பிரியா வீட்டில் வந்து உடனே எடுத்து கொடுப்போம் அப்படின்னு அதான் எடுத்துக்கிட்டு வரோம்.
ம் சரி மச்சான்.
சரி வருத்தப்படாத சௌமியா, வந்துருவா, டென்ஷன் ஆகாது சரியா?
சரி, ஒரு வளையல் எடுத்து கொடுத்துருங்க மச்சான். பாவிட்ட கொடுத்துருங்க, என்னோட சார்பாக அவளுக்கு போட சொல்லிடுங்க.
இங்கே வந்தப்பறம் நீனே போடாமா?
இல்லை மச்சான், எப்பவுமே வளையல் போட்டு எண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் போடக்கூடாது.
சரிம்மா போய் போட சொல்லுவோம். எருமை அவள் விளக்கு கேட்டிருக்கான், என்ன செய்ய போகிறேன்?
விளக்கா? வெளி விளக்கா?
ஆமாம் பவிட்ட கேட்டானா வாங்கி தந்துருக்கானு. கேட்டானா வாங்கி கொடுக்க வேண்டியதானே, அன்னைக்கே வாங்கி கொடுத்துருக்கானு. இந்த எருமை விட்டானா வாங்கி கொடுத்துருவோம்.
அவளுக்கு பிடிச்சிருக்கதா பார்த்து வாங்கி கொடுங்க.
அதைத்தான் நானும் சொன்னேன் பவிட்டா, அங்கே போய் அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு. அதுக்கு அவள் பவிட்டா அது சொல்லலையாம். பிரியாவுக்கு எப்படி வாங்கி கொடுத்தீங்களோ அதே மாதிரி வாங்கி கொடுத்துருங்கன்றிருக்கா.
சரி, அப்போ அதே மாதிரி வாங்கி கொடுத்துருங்க மச்சான்.
மத்தியானம் தானே வளையல் போடுவா, நமக்கு அங்கே என்ன வேலை? நம்ம போன உடனே போய் வாங்கிட்டு வந்துடும். ஆமாம் அதான் செய்யணும், போன உடனே போய் வாங்கிட்டு வந்துட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும். சரிடா. சரி நான் பட்ஜெட் போயிட்டு வரேண்ணே. வேறு எதுவும் வாங்கணுமா சொல்லு, இல்லைன்னா கால் பண்ணு, நான் வாங்கிட்டு வரேன். அக்களுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வந்துடாத, டென்ஷன் ஆயிடுவா. வாங்கிட்டு வரேன்டா, அவளுக்கு ஊருக்கு போய் வச்சுக்கிறேன். எருமை அதுக்கு தான் அவள் உன்ட்ட சொல்லான்னு சொல்லியிருக்கா. அப்புறம் நீ அவட்ட போய் அங்கே கத்திட்டு இருக்காத. எவ்வளோ எடுத்து கொடுத்தாலும் ஆற்றவே மாட்டேன், அதனால டெய்லி கொடுத்துட்டாளே இதெல்லாம். நைட்டியை போட்டுட்டாளே இது அவளுக்கு சேலை வித விதமாக. அவன்கிட்ட சொன்னா அவன் ஏசுவான், மானாட்ட சொல்லுன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கா. தெரியுதுல பையன் இருக்குல்ல, அப்புறம் என்ன அவன்கிட்ட சொன்னாலும் எனக்கு தெரியாது. ஆளை போய் போய்க்கிறது அவனுக்கு சேலை வச்சு கழுத்தந்தாலும் நெரிச்சிருந்தேன். சும்மா இருடா எருமை மாடு, போ போய் வாங்கிட்டு வச்சுக்கிறேன் ஓடு. ஒருவேளை அவன் மொவ கல்யாணத்துக்கு தான் கொடுக்கலன்னு அடுக்கி வைக்கலாம் என்னமோ தெரிலடா. இருக்கலாம், அதுக்காக தான் இருக்கும். சரி போயிட்டு வரேன். என்னாச்சு உங்கள் மச்சான் சொன்னோன்னே சரி கேட்டுட்டேன்.
மச்சான் சொல்லும்போது என்ன செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியும்?
சரி பார்த்துக்கலாம் விட்டு, டென்ஷன் ஆகாத.
ம் சரி, போயிட்டு வாங்க.
வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, வரணும்னு தோணுதா பாரு. இன்னும் என்ன தான் பண்ணிகிட்ருக்கலாங்க. அலைஞ்சிட்டு வந்திருக்கனே, டயர்டாக இருப்பேனே, தூங்க விடுவோன்னு நினைக்காளா? சீக்கிரம் வந்தானா தூங்க வச்சுட்டு தூங்கலாம். தூங்கவே விட மாட்டா, எழுப்பி வச்சுக்கிட்டு தூங்க வைங்கன்ட்டு. சின்ன பிள்ளைய கூட இவ்வளோ அடம் பிடிக்காது, தூங்க வைங்க தூங்க வைங்கன்ட்டு. அது பாட்டுக்கு யாரும் இல்லைன்னா அது பாட்டு தூங்கும். ஏ நந்தினி, நந்தினி கூப்பிட்றேண்ணே என்னன்னு கேட்காளா பாரு. அந்த அளவுக்கு காதில் விழாத அளவுக்கு கதை பேசுதான். ஏ நந்தினி, ஏ நந்தினி,
என்ன மாமா ஏய்க்கு இப்படி கத்திட்டு இருக்கிய?
கத்திட்டு இருக்கானா? கொழுப்பு தானே உனக்கு? ஆ நாலு சாத்து சாத்தம் தான் சொல்லி விடுவேன். இங்கே வாணி.
கூப்பிட்டுட்டே இருக்கியல்ல, அதான் என்ன வேணும்?
ஒரு மனுஷன் ரெண்டு மூணு நாளாக கிடந்து அலையுதானே, ஆ டயர்டாக இருப்பானா இல்லையா? தூங்க விடணுமா வேண்டாமா? ம் நீ சீக்கிரம் வந்து பணத்தை நம்ம தூங்குவோம்லாம். தூங்கினாலும் எழுப்பி தூங்க வைங்க. இங்கே இப்போ வந்து படுக்கணுமா வேண்டாமா? கூப்பிடணுமா?
எதுக்கு தான் கூப்பிட்டேலாம்? நான் வேற என்னமோ நினச்சேன்.
இதுக்கு தானவா தூங்கலையா நீ?
தூங்கணும்.
ஓ போய் பேசு, எவ்வளோ நேரம் பேசவே பேசு. பேசிட்டு வந்து தூங்கி இல்லைன்னா முழிச்சிரு. எனக்கு தூங்க வைங்க, நீ எழுப்புன அவ்வளோதான் சொல்லிட்டேன். போட்டு
இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கதை கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இடையில கூப்பிட்டியே.
நான் கொஞ்சம் கதை கேட்டு வரேன். ஒரு பத்து நிமிஷம் மாமா வந்துடும் என்ன, அதுக்கப்புறம் தூங்க வச்சுட்டு தூங்குங்க.
கதை கேட்க போறியா? ஒரு மனுஷன் அலைஞ்சிட்டு வந்து டயர்டாக இருக்க தூங்க போகிறாங்க. இவ கதை கேட்டு வந்து போகிற இவ்வளோ தூங்க வச்சுட்டு நான் தூங்கணுமா?
பாதி கேட்டுட்டு மாமா.
கதை சொல்கிறது யார்? அக்காவா இல்லை புரியல?
பிரியாலும் தேனும் சொல்லிட்டு இருக்காவே, நானும் அக்காலும் கேட்டுட்ருக்கோம்.
கதையை கேட்க போறியா? போ, போய் கேட்டுட்டு காலையிலே படு. தூங்கினாலும் சரி தான், இல்லை விடிய விடிய முழிச்சிருந்தாலும் சரி தான். இங்கே வந்து கதை தட்டிடாத, என்னை கூப்பிட்றாத, தோலை உரிச்சு போடுவேன்.
நாளைக்கு கேட்க முடியாதுல்ல என்ன, இப்போ கேட்டு வந்துடுறேன். கொஞ்சம் நேரம் தான், கதை போட்டாதீங்க. நான் வந்தோடனே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. செல்ல மாமால. சரியா மாமா?
தோலையே உரிச்சு போடுவேன். மரியாதை இப்போ படுத்துரு.
ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இப்போ வந்துடுவேன்.
அஞ்சு நிமிஷமா? அடி வாங்காத, தூக்கம் வருதுன்னு தெரியும். சொன்னால் புரியுதா புரியல உனக்கு?
ம்
காலையிலே எந்திரிக்கணும்னு வந்துடுறேன். உங்கள் அண்ணன் ரெண்டு நேரம் போய் கூட போகல, அப்புறம் வந்து ஏகப்பட்ட வேலை இருக்குது.
சரி, போய் சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு வரேன்.
போனால் அப்புறம் வரமாட்டேன். படுவா, படுக்க போறியா இல்லை போறியா?
சரி போவலா. சட்டை மாற்றலையா? ஃப்ரெஷ்ஷாகாமல் உட்காந்துருக்கியா?
ரொம்ப அக்கறை தான் இருந்தாலும். நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ரூமுக்கு நீ வந்திருக்கியா? நான் கூப்பிட்டு வர வந்திருக்கேன்.
இப்படி இருக்கிறதுனால என்னை எதிர்பார்க்கலல்ல நீங்கள், வந்தாலும் ஃப்ரெஷ் ஆயிடுவீங்களா?
சரி இரு, ஃப்ரெஷ் ஆகிட்டு வாரேன். போனேன்னு வச்சுக்கோ, அதில் வெளியே தான் கிடக்கணும், நான் கதை பூட்டிடுவேன்.
சரி போக மாட்டேன், இருக்கேன் வாங்க. மறுபடியும் சாயந்தரம் எங்கே போனீங்க மாமா?
வெளியே ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனேன். அவன் கூட சொல்ல போனேன். என்ன
ரொம்ப தூக்கம் வருதா?
மூணு நாள் ஒரே அலைச்சலாக இருக்கலாம், அது கொஞ்சம் டயர்டாக இருக்கு, வேறு ஒன்றும்.
அப்போ தூங்குறீங்களா?
சரி நீ தூங்கு மேடம், நான் தூங்குறேன்.
ஆமாம் நான் கேட்டோம்ல, யோசிச்சு கண்டுபிடிச்சிட்டேலாம்.
அதான் நீ சொல்லுன்னா சொல்ல மாட்டேக்கா, எனக்கானே ஏமாந்துட்டு இரு. தெரிஞ்சால் தானே நான் செய்வேன். சொல்லுனாலும் சொல்ல மாட்டேக்கேன். நீ இப்போனாலும் சொல்லு, நாளைக்கு ரெடி பண்ணி தரேன்.
என்னோடய தேவை என்னென்னு உங்களுக்கு தெரிய மாட்டேக்கா என்ன?
தேவையெல்லாம் தெரியுது, நீ ஆசைப்பட்டு கேட்காத, சொன்னால் தானே தெரியும்.
நான் ஆசைப்படுறது என்னன்னு தெரியாதா உங்களுக்கு?
எதுனாலும் சொல்லு, நான் வாங்கி தந்துடுறேன். புரியுதா? அப்புறம் ஏமாந்துட்டு இருக்காத, எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
ம் போங்க அந்தால, மறந்துடுங்க எல்லாத்தையும்.
இப்படியே வாயை வச்சு வெட்டிக்கிட்டு இரு, ஒரு நாள் வாய் அந்த பக்கம் திரும்புதா இல்லைன்னு மட்டும் பாரு, அப்படியே நின்றுக்கு போகுது.
நின்னாலும் பரவாயில்ல,
நின்னா எப்படி சாப்பிடுவேன்? ம்
நான் சாப்பிட்டுக்கிடுவேன்.
சரி, அதை நினச்சி டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காத, பேசாமல் இரு. சரி, உங்கள் வீட்டு போயிட்டு வந்தியா, என்ன ஏதுன்னு ஒன்றுமே சொல்லல, என்ன நடந்தது?
நைட்டு தான் தூங்கும்போது சொல்லணும்னு நினச்சேன், சொல்லியிருக்கேன் மாமா. அதில் வேற காலையில் அக்கா எல்லாத்துக்கும் சொல்லிட்டால, அது வேற கோபம். எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு என்கிட்ட இப்போ சொல்லுதில்லை அப்படின்னு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கோபம். தெரியலை எப்படின்ட்டு வராங்களா என்னென்னு. தேனை மட்டும் வரேன்னு அதனால் கூப்பிட்டு வந்தேன்.
இவ்வளோ தான் பேசுனியா? ம்
நானும் பிரியாலும் இங்கேருந்து போனோம். அம்மாவும் தேனும் ஹாலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா,
என்ன படிக்க ஒன்றும் இல்லையா? சரி படிச்சுக்கிறேன். போனே நோண்டிட்டு இருக்கே, இப்போ படிக்க வேண்டியதானே? ஆமாம், கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை? அப்பா பார்த்தாலும் போனையே தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
தேனே
வாடி, நீ தான் வரணும்னு தோணுச்சான்.
ஏன் நீ ஃபோன் போட்டு பேசுதியோ? கூப்பிட்டியோ வான்னு?
அதான் தேனு வான்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன வர வேண்டியதானே?
தேனு சொன்னா அன்னைக்கும் வந்ததுக்கு தேனு இருந்தான்னு சொன்னான். நீங்கள் தானே வெளியே போனீங்க?
சரி உட்காரு.
பிரியா உள்ள வா, ஏன் வெளியே நிற்க?
பிரியாமா வந்திருக்கா? பிரியா வா உள்ள. இந்த வாரத்தை. பிரியா எப்படி இருக்க? நீனு வரக்கூடாதுன்னு இருக்கியா? இல்லை வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஏத்த நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்கீங்க? வரக்கூடாதுன்னா என்னத்த, நீங்கள் நந்தினியே கோவப்படுத்தீங்க, வராண்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்தால் திட்டுவீங்க என்ன?
அவள் அப்படி தானே பண்ணிட்டு போனால் நாங்கள் வேண்டான்ட்டு. நீ வர வேண்டியதானே? நீ ரெண்டே தான் வந்தீங்களா? நான் உன் புருஷன் உன்னை விட்டாரா?
ஏக்கு அப்படி கேட்க?
அன்னைக்கு எங்கள் முன்னாடி தானே அடிச்சிட்டு போனேன்.
உன் கோவத்தை பிறகு பேசிக்கோ, புரியுதா? மரியாதையாக பேசுமாமாவா என்கிட்ட.
சரி பிரியா, தம்பி ஃபோன் பண்ணானா?
ஆமாம் பண்ணிச்சு, காலை பண்ணிச்சு.
வீடு போலையா?
இல்லை அண்ணனுமே இங்கே இருக்காவெல்லாம், அதனால் ஏற்கனவே சொல்லிட்டு தான் போனாங்க. யாராச்சும் ஊருக்கு வந்தாங்கன்னா அவங்க கூட இங்கே இரு, அப்புறம் ஊருக்கு போன பிறகு நீ வீட்டுக்கு போனாங்க. அதான் அண்ணே நாங்கள் ஊருக்கு போகும்போது உன்னை கொண்டு விட்டுட்டு போகிறோன்னு. சரின்னு இங்கே இருக்கேன்.
உங்கள் அத்தை ஒன்றும் சொல்லாதா?
இல்லை எங்கள் அத்தை ஒன்றும் சொல்லாது, எங்கள் அத்தை அவங்க சொல்லிட்டாங்க. அத்தையும் நீ தனியாக தானே இங்கே இருக்க, போய் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி. நீ ஊருக்கு போறியா இல்லை இங்கே தான் இருக்க போறியா? உன் புருஷன் ஊருக்கு போலையா? இங்கே இருக்காரு, வேலைக்கு போகண்டாமா? பரிச்சை தான் முடிஞ்சு போச்சே.
ரொம்ப அக்கறையாக கேட்காத, ஆமாம் போவோம். நாளை கழிச்சு தான் தெரியும் என்னைக்கு போகுதுன்ட்டு. உடனே கிளம்புன்னு சொல்லியிருக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு.
என்ன ஃபங்க்ஷனு?
என்ன ஃபங்க்ஷனா? ஏன் உனக்கு கலக்க சொல்லலையா?
இல்லையா, ஒன்றும் சொல்லலையே, நான் களையிட்டு போகலையே.
எத்தனை நாளைக்கு மைனிக்கு வளகாப்பு?
மைனியா? உனக்கு தான் மைனியே கிடையாதா?
எத்த மைனி இவ தான், எங்கள் அண்ணன் முன்னாடி தான்.
இவளுக்கு வளகாப்பா? சொல்லவே இல்லை. என்னைக்கு?
நாளைக்கு தான்.
நாளைக்கு வளகாப்பா? ஒரு வார்த்தை சொல்லலை.
அதை சொல்லதுக்கு தான் வந்தேன். நேற்றே வந்திருக்கணும், எனக்கு வர முடியல. அதான் இப்போ வந்துட்டு போகலான்னு வந்தேன். அப்பாட்ட சொல்லிடு, நாளைக்கு மதியானம் தான் வளகாப்பு, வந்துரு.
நாளைக்கு வளகாப்பு, நீ இன்னைக்கு வந்து சொல்லுதேனே? எங்கே வச்சு?
மாமா மண்டபத்தில் தான் வைக்கணும்னு சொல்லிச்சு. நான் தான் வீட்டில் இடம் இருக்கும்போது மண்டபம் இருக்குது, அது வேஸ்ட்டான செலவு தானே, அதான் வீட்டிலே வைக்க சொல்லிட்டேன்.
ஊருக்கெலாம் சொல்லியாச்சா?
ஆமாம், காலையில் அக்கா போய் சொல்லிட்டு வந்துட்டேன் எல்லாத்துக்கும். சொல்லிட்டு தான் மாமா அக்காவும் ஜாமான் அங்கே போயிருக்காங்க பஜாருக்கு.
ஊருக்கெலாம் சொல்லியிருக்கியே, எங்களும் சொல்லலைன்னா? சரி சரி. ஏன் சுதா வந்து சொல்லக்கூடாதா? உன் புருஷன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டானா?
மாமாவுக்கு விருப்பம் இல்லை தான், ஏன்னா நீங்கள் பேசின பேச்சு அப்படி இருந்தாலும் நான் கேட்டேன். அதனால தான் மாமா நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வந்தேன்.
சரி சரி. உன் புருஷன் சொல்லனா தான் வந்து சொல்லுவேன்.
அப்புறம் மாமா தான் பண்ணுது, அப்போ மாமாட்ட கேட்காம எப்படி சொல்ல முடியும்?
ஏன் என்கிட்ட சொன்னால் நான் பண்ண மாட்டேன்னா உனக்கு வளகாப்பு? அந்த அளவுக்கு பண்ண முடியாமல் கிடக்கணுங்க. இல்லை கேட்கேன், உன் புருஷன் தான் பண்ணுவானோ? பொண்ணை வளர்த்து நகை போட்டு கெட்டி கொடுக்கறது இருந்து செலவு பண்ணி, ஆனால் வளகாப்பு பண்ண முடியாமல் நாங்கள் கிடக்கோம். நீ ஊருக்கெல்லாம் சொல்லிட்டு அடுத்து எங்களுக்கு வந்து சொல்லுத.
மண்ணி லூஸ் மாதிரி பேசாதம்மா, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் சண்டை போட்டுட்ருக்கியே.
மாமா அக்காவுக்கு குழந்த பிறந்த பிறகு ஒம்பதில் வைக்கணும் நான் அத்தை. மாமா அப்பவும் சரின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு தான் சொன்னேன். நான் சிம்பிளாக தான் போடுதேன்னு சொன்னேன், கேட்கவே மாட்டேக்கு மாமா. இப்போ குழந்த பிறந்துட்டலாம், அதனால் இந்த ஒரு வாரம் இருக்கலாம், அதுக்குள்ளே நான் உனக்கு போட்டு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கு. அதுவும் நேற்று முந்தானத்து காலைல தான் போய் டேட்டே குடிச்சிட்டு வந்தாவ. நேற்று சாயந்தரம் வெளியே போயிட்டு நேற்று காலையிலையும் வெளியே சொல்ல போயிட்டாவ அக்காலும் மாமாவும். நான் இன்றைக்கி போய் ஜாமான் வாங்க போயிருக்காவ.
சரிதான், டேட்டு முந்தானத்தே குறிச்சு வந்தாச்சுல. இப்போ உனக்கு ஒரு ஃபோன் பண்ணியுமே சொல்ல முடியாது எங்ககிட்ட. இல்லை கேட்டேன், ஊருக்கெல்லாம் சொல்லிட்டு வந்து என்கிட்ட சொல்லுத. இப்போ நாங்கள் எப்படி விட்டாலும் தெரியுதா? அம்மா எதுக்குமா இப்படி பேசுகிறா காக்கா? அக்கா எவ்வளோ சந்தோஷமாக சொல்லிட்டு வந்துருக்கேன் அழகா போவாங்கன்னு. நீ ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க? சொல்ல வந்துட்டல்ல. சொல்ல வரட்டும்டி, வராட்டும் பரவாயில்ல, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லட்டும். அதை சொல்லுன்னு என்னைக்கு சொல்லணும்? நாளைக்கு வச்சுட்டு இன்னைக்கு வந்து சொல்லுவாள். அதை ஊருக்கெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு கடைசியாக நம்மகிட்ட வந்து சொல்லுதா. அப்போ சொல்லலைன்னு சொல்லிடுவோம், அதுக்காக வந்து சொல்லுதா. நம்ம தானமா பண்ணணும் அக்களுக்கு. அதான் உங்கள் அக்காட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். என்கிட்ட அவள் வந்தனைக்கே சொல்லிட்டு போனான்னா நான் இதுக்குள்ளே அவளுக்கு பார்த்து எல்லாம் பண்ணுவேனா? பண்ண மாட்டேன்னா சொன்னேன். புருஷன் தான் பண்ணணும்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கா, பண்ண சொல்லி வேண்டாம் வெறுப்புக்கு மூணாவது மனுஷன் வந்து கூப்பிட்டுட்ருக்கா.
நான் வரதுக்கு முன்னாடியே சொன்னேன், அத்தை சமயம் மைனி பையன் மைனிலாம் அங்கே இருக்கவ, நான் போட்டுட்டு இங்கே வந்து அக்காட்டையும் பிரியாட்டையும் போட்டுக்கிறதேன் மாமான்னு கேட்டுச்சா. மாமா கேட்கவே மாட்டேன்ட்டு கிராண்டாக தான் பண்ணேன்னு சொல்லிச்சு. அதனால் அத்தை ஒம்பது ரூபா சொன்னோன்னே சரி அப்போ ஒம்பது ரூபா கிராண்டாக பண்ணுவேன்னு சொல்லிச்சு. இப்போ நான் ஆசைப்படுதேன்னு கோவப்பட்டேன்னொன்னே இப்போ ஏழில் பண்ணுதேன்னு பண்ணுது. மாமாவுக்கு ஆசை, அவங்க பிள்ளைக்கு அவங்க கிராண்டாக பண்ணணுன்ட்டு பண்ணிட்டு போகிறாங்க. விடம்மா,
பண்ணட்டும் பண்ணட்டும் விடு. ஆனால் நாங்கள் தேவையில்ல, நாங்கள் பண்ண முடியாதுன்னு தானே நீ இப்படி வந்து கடைசி நேரத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்க.
நீ தப்பாக புரிஞ்சுக்கிறம்மா.
சரி இப்போ சொல்லு, நான் உனக்கு வளகாப்பு பண்ணுதேன். உன் புருஷன் என்னெல்லாம் செலவு பண்ணிச்சோ அதெல்லாம் செலவு பண்ண சொல்லு. நான் அப்பா பைசா கொடுக்க சொல்லுவேன். வளகா போட்டு உன்னை நான் இங்கே கூப்பிட்டு வரேன், வரியா?
நீ நினைக்கிற மாதிரி மாமா வந்து லேஸில் செய்யலை, நிறைய செஞ்சிட்ருக்கு, புரியுதா? அவ்வளோ அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு தேனைக்கு என்ன செய்விய? மாமா வேங்காது, அது வேறு விஷயம். மாமா ஆசைப்பட்டு செய்தி, ஏம்மா இப்படி பேசுத?
எங்களுக்கு ஆசை இருக்காதா என் பேரம்பத்தி செய்யணும்னு? வளகா போட்டு இங்கே தான் கூப்பிட்டு வரணும். வரி எப்படி அப்படின்னா நாங்கள் வாரோம், என்ன செய்யணுமோ அதை நாங்களும் செஞ்சு கூப்பிட்டு வரோம்.
நீங்கள் எதையாச்சும் ஏடி பிடி வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. மாமா தெரிஞ்சால் மாமா கோவப்படும். வாங்க.
அப்போ நாங்கள் ஒன்றும் செய்யணும் தானே சொல்லுவேன்.
மாமா எல்லாமே செய்த, வேற என்ன? அப்புறம் மாமா என்ன கூப்பிட்டு போயிடும்.
உன் புருஷன் சொல்லிட்ட மாதிரி தான் எல்லாம் பண்ணுதே, அப்புறம் என்ன? அதான் வளகா போட்டு கூப்பிட்டு போகிறானே, அப்புறம் என்ன?
எதுவும் வாங்கிட்டு வராதாங்க, எல்லாம் அவன் பண்ணுவாங்க, அவன் கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் நாங்கள் அங்கே வந்து என்ன செய்ய?
அதான் மாமா எல்லாம் வாங்குதா, மறுபடியும் நீ எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்னு தான் கேட்கேன். செலவு தானே.
என் பிள்ளைக்கு நாங்கள் செய்கிறது செலவு. இப்போ உன் புருஷன் செஞ்சால் செலவு இல்லைன்னா உன் புருஷன் எதுனாலும் செய்யலாம்.
எதுக்கு தான் இப்படி பேசுகிற? எதை சொன்னாலும் பேசுகிற.
எங்கே வச்சுருக்கீங்க?
வீட்டில் தான் வச்சுருக்கு.
அண்ணன் மண்டபத்தில் தான் வைக்கணும்னு சொன்னான். இவ தான் வேண்டாம் வீட்டிலே வைங்கன்னு சொல்லிட்டா. அதான் அண்ணன் வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கேன்.
அங்கே வீட்டில் இடம் காணாது, அதனால் மண்டபத்தில் வச்சு பண்ணோம். இங்கே தான் வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ இடம் இருக்கலாம். வீட்டில் எல்லோரும் வந்தாலும் இருக்க காணும் இடம். பிறகு எதுக்கு மண்டபம்? அதான் வீட்டிலே பண்ணுங்கன்னு சொன்னேன். வீட்டில் எல்லாம் பந்தல் எல்லாம் போட்டிருக்கு.
உன் வீட்டுக்கு நாங்கள் வரணுமா? ம்
அது உன் விருப்பம், வர்றது வராதது. நான் சொல்லிட்டேன். மாமா எனக்காக எல்லாம் சரின்னு சொல்லியிருக்கு. நான் சொல்லுவேன் சொன்னதுக்கும் சரின்னு தான் சொல்லிச்சு. வந்தால் வரட்டும்னு சொல்லிட்டு உன் விருப்பம்.
இங்கே வந்து சொல்லுவேன், நாங்கள் அதனால அங்கே வரணும்னு. அங்கே உன் புருஷன் எங்களை மானங்கடை கடை கேட்பான், நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு. ஏன் உன் புருஷன் வந்து சொல்ல மாட்டேனோ? வாங்கிட்ட சொல்லுதான் வந்தால் வரட்டும்னு
சொல்ல தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் அவ்வளோ திட்டி திட்டி அப்போ அந்த மாதிரி கேள்வி கேட்டுமே மாமா என்னை கூட்டிகிட்டு தானே வந்துச்சு. நீங்கள் வீட்டு வாசல் நின்னதுக்கு எதுக்கு வந்தேன்னு கேட்கிய. அப்போ என்ன மாதிரி திட்டுச்சு மாமாவை. அதுக்கப்புறம் எப்படி வந்து சொல்லும்? நீங்கள் மாமாவை திட்டுதீங்க, நான் உங்கள்கிட்ட சண்டை போட முடியாமல் இருக்கேன் தெரியுமா? மாமாவுக்கு அதுவே வருத்தம். இதே இது வேறு யாராச்சும் மாமாவை திட்டிருக்கணும், இந்த மாதிரி சத்தம் போட்டிருக்கணும், சண்டை போடணும், நடந்திருக்கதே வேறு. இதுவே நான் மாமாவுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கேன். எனக்காக மட்டும்தான் மாமா எவ்வளவோ பொறுத்துட்ருக்கு. ஏன்னா மாமா வந்து சொல்லணுமா உங்கள்கிட்ட? வீட்டு வெளியே நின்னதுக்கே என் தெருவில் எதுக்கு வந்து நிற்கேன்னு ஜாஸ்தியாக. இவ்வளோ உங்கள் வீட்டுக்கு வந்து சொன்னால் நீங்கள் விடுவீங்களோ? நான் சொன்னேன் மாமா எனக்காக வந்து உங்கள்கிட்ட சொல்ல தான் செய்யும். ஆனால் நீங்கள் மாமா என்ன மாதிரி கேள்விலாம் கேட்டுட்டீங்க. அதனால் மாமா வராமல் இருக்கிறது தான் நல்லது. அது எனக்கு தான் சங்கடமாக இருக்கும். சொல்லணும்னு வந்தம்மா. நாளைக்கு வளகாப்பு மத்தியானம் வந்துரு. சரி, நான் அப்பாவுக்கு கால் பண்ணு.
ஹலோ, சொல்லு தானே.
இப்போ அக்கா வந்திருக்கா, அக்கா உங்கள்கிட்ட பேசணுமா, கால் பண்ண சொன்னா.
வந்திருக்காளா? சரி கூடு.
ஸ்பீக்கரில் போடு. எப்பா?
சொல்லுமா, எப்போ வந்தேன்?
எப்போதாப்பா வந்தேன். எப்போ நீங்கள் எப்போ வருவீங்க?
எப்போதும் போல தான் வேலை முடிஞ்சு வருவேன். என்ன
எப்போ நாளைக்கு எனக்கு வளையல் போடுறாங்க, ஃபங்க்ஷன் வச்சுருக்கு வளகாப்பு. நீங்கள் வாங்கப்பா, சொல்லதுக்கு தான் நான் வந்தேன்.
வளகாப்பு வச்சிருக்கா? நாளைக்கா? நாளைக்கு வச்சிருக்கேன்னு இன்னைக்கு வந்து இப்போ சொல்லுத?
திடீர்னு அப்பா ரெடி பண்ணியிருக்கு. மாமா ஒரு வாரம் தானே இருக்கு, நான் உன்னை போட்டு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இன்னும் ரெண்டு மாதம் இருக்குல்ல, தம்பி பிறந்துட்டான்ல, அதான் திடீர்னு முடிவு பண்ணியாச்சு. அதான் நாளைக்கு வச்சுருக்கு.
என்னைக்கு முடிவு பண்ணிய? என்னைக்கு நேரம் மாற்றிய? இன்னைக்கு வந்து சொல்லுத? இன்னைக்கு தான் முடிவு பண்ணிடலாம், இன்னைக்கு தான் நேரம் மாற்றிடலாம்.
கடைசி எக்ஸாம் முடிஞ்ச அன்றைக்கி தான் மாமா முடிவு பண்ணிச்சு போட்டு போகிறேன்ட்டு. வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் சரின்னு சொல்லியாச்சு. மாமா கோவம். அப்புறம் முந்தானத்துக்கு காலையில் தான் போய் பார்த்துட்டு வந்தாவ அக்காவும் மாமாவும். நாளைக்கு வச்சுருக்கு. நேற்று மாமா வெளியில் போயிட்டு, இன்றைக்கும் ஜாமான் வாங்க போயிட்டாவ அக்காவும் மாமாவும்.
அதான் நான் தான் சொல்ல வந்தேன்.
நான் வீட்டுக்கு மட்டுமா?
இல்லை இல்லை, வீட்டுக்கெலாம் பண்ணலை. வீட்டுக்கு தான் நான் அப்போதே எக்ஸாமுக்கு முன்னாடியே பண்ணுதுன்னு சொன்னேன். மாமாவுக்கு கோவம்ல, கிராண்டாக தான் பண்ணுது, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு.
எல்லாத்துக்கும் சொல்லியாச்சா? ஊர் ஆட்களும் சொல்லியாச்சா?
ஆமாம், காலையில் தான் அக்கா போய் எல்லாத்துக்கும் சொன்னேன். சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் பஜார் போயிருக்க ஜாமாங்க.
இத்தனை நாளாக சொல்லாமல் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்க? எங்கே வச்சிருக்கிய?
அவிய வீட்டில் தான் வச்சுருக்கானா. இவன் சொன்னதுக்கு அவன் சரின்னு சொன்னானா, அதெல்லாம் இவன் வந்து சொல்ல வந்திருக்கான். நம்ம போகணுமா?
உனக்கு வளையல் போடணும்னா அன்னைக்கு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நான் போடுவேன்ல உனக்கு. ஏன் என்னால் போட முடியாதுன்னு அவன் புருஷனை போட சொல்லியிருக்க?
இப்போ அம்மா சொன்னதே நீங்கள் சொல்லிட்டு இருக்காங்கப்பா திருப்பி திருப்பி. மாமாவுக்கு விருப்பம் பெருசாக செய்யணும்னு, அதனால மாமா செஞ்சிட்ருக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி இதே சொல்லிகிட்ருக்காங்க.
அதை ஏன் என்கிட்ட நீ சொல்லலை? நீ நினச்ச மாதிரி நான் தான் செய்வேனே. ஏன் உனக்கு வளகா போட முடியாதா எனக்கு? நான் தான் அப்போதே வச்சு சொல்லிட்டு இருக்கேனே, எல்லாம் போடுதுன்னுட்டு. ஆ பெற்றவங்க இல்லையா உனக்கு? அவன் வளகா போடுதான், நான் தானே செய்யணும். நாங்கள் வேண்டான்னு தான் நீ இருக்கியா?
இப்போ அப்படியெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. மாமாவுக்கும் உங்களுக்கும் சண்டை, நீங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சிம்பிளாகவே போடுறேன்னு சொன்னேன். மாமா எப்படியும் உங்களை கூப்பிடாதுன்னு தெரியும், அதுக்காக தான் அப்படி சொன்னேன். மாமாவுக்கு விருப்பமே இருக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்ய? இப்போ மாமா நான் சொன்னதுக்காக சரி போய் சொல்லுன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கோவப்பட்டுட்ருக்கீங்க. மாமா ஒன்றுமே சொல்லாதுப்பா, நீங்கள் வாங்க.
ஊருக்கெல்லாம் போய் சொல்லியிருக்கிய, எல்லாத்துக்கும் சொல்லிட்டிய. ம் நீ இப்போ வந்து சொல்லுத நாளைக்கு எனக்கு வளையல் போடுதாவன்னு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? நீ தான் எல்லாத்துக்கும் சொன்னியா வீடு வீடா போய்? இங்கே வந்து நீ சொல்லிட்டு இருக்க?
இப்போ அக்கா தான் எல்லாத்துக்கும் சொன்னேன், மாமா இங்கே வந்து சொல்லாதுல்ல. அக்காட்ட நான் தான் நான் போய் சொல்கிறேன் அப்பாட்ட அப்படி சொல்லிட்டேன்.
அதை என்னைக்கு சொல்லணும்? நீ என்னைக்கு சொல்லிட்டு இருக்க?
இப்போ ஏன்ப்பா ரெண்டு பேரும் ஒரே போல் பேசாதீங்கப்பா, வாங்க அவ்வளோதான். மாமாட்ட நான் சொல்லிட்டேன் கூப்பிடுவேன்னு வருவாங்கன்னு சொன்னேன். மாமா சரின்னு சொல்லியிருக்கு, வாங்கப்பா.
அவன் மூஞ்சில வந்து நான் முழிக்கணுமா? அவன் அவன் வீட்டுக்கு நான் வந்து நிற்கணுமா? சொல்லு சொல்லு. நான் உனக்கு செலவழிச்சு நான் போடுதேன் வளையல். எங்கே போடணும்னாலும் நான் போடுதேன். நான் அவன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன். நீ அங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கூட்டு வரேன். ஆனால் நான் செலவு பண்ணி வளையல் போட்டு நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டு வரேன். அப்படின்னா நான் அங்கே வரேன், இல்லைன்னா நான் வரல.
சரிப்பா, சொல்லணும்னு வந்தேன். வர்றது வராதது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் வந்தால் மாமா ஒன்றும் சொல்லாது தானே. நீனு வரியா?
நான் வரேன்க்கா, காலைல வந்துடுவேன்.
சரி வா. மகேஷ் சொல்லலையாக்கும்?
சொன்னாக்கா, நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு லீவ் போடணும்னு. நான் அப்பாட்ட அம்மாட்டையும் சொன்னா திட்டுவாங்கலாம், அதான் நாளைக்கு காலையில் சொல்லிட்டு அப்படியே வந்துடலாம்னு பார்த்தேன். நீ வேற வந்து சொல்லலாக்கா, அதான் கோபப்படுவான்னு சொல்லாமலே இருந்தேன்.
ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே. சரி காலைல வந்துடுறேன்னு.
பந்தெல்லாம் போட்டாச்சா?
மாமாவுக்கு சொல்லவே வேணும், நேற்றே போட்டாச்சு.
அப்ப நான் இப்போ வரட்டா பார்க்கறதுக்கு?
வா, என் ஒன்று யார் வராண்டான்னா இப்போமே வேணாலும் அங்கே இரு.
ட்ரெஸ் எடுத்துகிட்டு வா.
ஏம்மா நான் போட்டேம்மா. அப்பா வரட்டும், அப்பா வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அப்பா வந்து நீங்கள் என்ன முடிவு பண்ணிட்டு வாங்கல வாக்கடாங்க, நான் போகிறேன். ஏன்னா இப்போ சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேக்க.
ஏம்மா அவளாட்டும் வரட்டுமா, விடுமா.
ஏத்த கூட்டு போகிறோம் அத்தை நாங்கள்.
மாமாட்ட கேட்காம கூட்டு போனால் ஏன்ட்ட வந்து சண்டை போடுவான்.
மாமாட்ட நான் வேணா சொல்லிக்கிறேன் ஃபோன் பண்ணி.
நான் போகிறேன், அவ்வளோதான். ஏன் கை இருக்கா? நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வரக்கா.
சரி எடுத்துகிட்டு வா, நான் இருக்கேன்.